Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஜிலேபி மீன் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்சு அன்றைக்கே சாப்பிட்றத விட மறுநாள் நம்ம சாப்பிடும்போது தான் அதனோட டேஸ்ட் நல்லா இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே அதில் வந்து மீனில் ஊறி சூப்பராக இருக்கும். அதுக்கு களியும் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்து கடுகு, வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் இதை தட்டி கூட சேர்த்துக்கலாம் பூண்டு. நான் வந்து முழுசாக தான் சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கேன். ஏன்னா மீன் கொஞ்சம் ஒரு ஒன்றரை கிலோ அந்த மாதிரி இருக்கும், அதனால தான் எல்லாத்துக்குமே சரியாக வரணுன்றதுனால எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தக்காளியும் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கிறேன். இது நீங்கள் வந்து வெளியே கொடுத்து அனுப்பணும் மீன் அப்படின்னா தக்காளியோட அளவை குறைச்சிட்டு புளி சேர்த்துக்கோங்க, அப்போ கெடாமல் இருக்கும். நம்ம வந்து வீட்லேயே சீக்கிரம் காலி ஆகிடுன்றதுனால நான் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா அது வதங்கினதுக்கு அப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த அளவு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஆல்ரெடி புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா வந்து கரைச்சி அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவும் தண்ணியை ஊற்றிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து சுத்தமாக கழுவி வச்சுருந்த மீனையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கணும். எந்த ஒரு மேலே மேலே இல்லாமல் சைடில் சைடில் ஃபுல்லாக வந்து தனித்தனியாக போட்டுட்டு மேலே வந்து கொஞ்சமாக கறிவேப்பிலை தழையை தூவிட்டு அப்படியே எதுவுமே வந்து கரண்டி வச்சு கிண்டாமல் மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி இறக்குனோம்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டோம். அதுக்கப்புறமும் நம்ம வந்து எதுவுமே வந்து மீனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. லைட்டாக வேணால் இந்த மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம்னா எல்லா மீனும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எல்லாமே ஆனதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிட்டு நம்ம வந்து மறுநாள் இப்போ நைட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்லாம். இல்லைன்னா காலையில் வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்றத விட நல்லா ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.